கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாட்களிலே விசுவாசத்தை மையமாக கொண்டு ஒரு பாடத்தை நாம் கற்று வருகிறோம். இந்த நாளிலே இந்த விசுவாச பாடத்தின் இறுதி பாகமாக விசுவாசத்தின் பரிசு என்கிற தலைப்பிலே நாம் ஒரு செய்தியை வேத வசனங்களின் அடிப்படையிலே சிந்திக்க தேவன் தாமே பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நமக்கு உதவி செய்வாராக. ஒரு காரியத்திலே நாம் இறங்கும் பொழுது அந்த காரியத்தின் பலன் நமக்கு என்ன என்று சொல்லி நம்ம முதல்லையே நம்ம விசாரிப்போம். ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம், எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க, இதனால் உண்டான எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை நான் செய்கிறேன், இந்த காரியத்தை செய்கிறேன், அல்லது இதை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் இதனால் எனக்கு என்ன பலன்? விசுவாசத்தை குறித்து அதிகமாக நாம் பேசினோம், சிந்திக்கிறோம், விசுவாசம் விசுவாசம் என்று சொல்லி பேசுகிறோம். அதை குறித்து பல மணி நேரங்களை நாம் செலவழிக்கிறோம். அப்படின்னால் அந்த விசுவாசத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எந்த பலனுமே இல்லாமல் நான் எப்படி விசுவாசிக்க முடியும்? சில பேர் சொல்லலாம், நீங்கள் விசுவாசித்தால் அரசாங்க வேலை கிடைக்கும், அல்லது நோய்கள் சுகமாகும், அல்லது கடன் பிரச்சனை தீரும். இதெல்லாம் விசுவாசத்தின் பரிசு கிடையாது, அது உழைப்பின் பரிசு. உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனாக இருந்தாலும் தேவனுடைய உழைப்பின் பிரமாணத்தை நிறைவேற்றும் பொழுது அவன் கண்டிப்பாக உயர்வை பெறுவான். உழைக்காமையே இருந்துட்டு, திட்டமிட்டு உழைக்காமல் இருந்துட்டு எனக்கு எதுவுமே வாய்க்கலையே, நான் தேவனை நம்பினேனே அப்படின்னு தேவனை பரீட்சை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அது வேற விஷயம். இப்போ விசுவாசத்தின் பரிசு என்று சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்தது போல ஆவிக்குரிய விதத்தில் நாம் இந்த தலைப்பை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 1 பேதுரு 1வது அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். பேதுரு எழுதின பொதுவான முதலாவது நிருபத்தில் 1வது அதிகாரம் 5வது வசனத்தில், கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பூமியில நமக்கு இதை குறித்ததான எந்த விதமான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்கவில்லை. நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உழைக்கத்தான் வேண்டும். அப்படி இல்லை என்றால் சகோதரர்களோ சபையோ உதவி செய்ய வேண்டும், அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவன் ஒரு பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த விசுவாசிகளுக்கு கொடுக்கவில்லை இந்த பூமிக்குரிய விதத்தில்.
நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவியுங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒருவன் விசுவாசிக்கிறதுனாலே அவனுக்கு பாடுகள் வரலாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இங்கே என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு. முதலாம் ரட்சிப்பை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு மனிதன் சபையிலே சேர வேண்டும் என்று சொன்னால் அவன் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் அவன் என்ன செய்ய வேண்டும்? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஒரு மனிதன் வேத வசனத்தை கேள்விப்பட வேண்டும், கேட்க வேண்டும், தடவியாகிலும் கண்டுபிடிக்க வேண்டும், அந்த வேத வசனத்தை விசுவாசிக்க வேண்டும். இது தேவனுடைய வார்த்தை தான் என்று சொல்லி அவன் விசுவாசிக்க வேண்டும். அடுத்ததாக அவன் பழைய காரியங்களிலிருந்து மனம் திரும்ப வேண்டும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை செய்ய வேண்டும். அதற்கப்புறமாக பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும். அப்பொழுது அவன் ரட்சிக்கப்படுகிறான். அப்படி ரட்சிக்கப்படுவது முதலாவது ரட்சிப்பு. அவன் சபையிலே சகோதரர்கள் எல்லாரோடும் சேர்ந்து ஆவியோடும் உண்மையோடும் தேவனை தொழுது கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதற்கப்புறமாக தொடர்ந்து வேத வசனத்தின் அடிப்படையில் நீதிமானாக நாம் வாழும் பொழுது, அந்த விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ளும் பொழுது இரண்டாவது ரட்சிப்பு வரப்போகிறது. கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரண்டாவது ரட்சிப்பு. ஏனென்றால் பல பேர் ஞானஸ்நானம் எடுத்தாலும் கூட வேத வசனத்திற்கு புறம்பாக செயல்பட்டு விசுவாசத்தை மறுதலித்து போனவர்களை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோமே. அவர்களுக்கு இரண்டாவது ரட்சிப்பு கிடையாது. யாதொருவர் கடைசி வரைக்கும் விசுவாசத்தை காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய பலத்தினாலே நம்முடைய விசுவாசத்தை கொண்டு அந்த இரண்டாவது ரட்சிப்பு, அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏழாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, 1 பேதுரு முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அப்படி என்றால் நாம் விசுவாசத்திலே நாம் உறுதியாக இருக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டும் கூட, நாம் அலைக்கழிக்கப்பட்டாலும், நாம் பல கஷ்டங்கள் இந்த விசுவாசத்துக்காக பட்டாலும் கூட, நாம் அவற்றையெல்லாம் சகித்து கொண்டு சோதிக்கப்படும் பொழுது நிமிர்ந்து நின்று நாம் கிறிஸ்துவுக்காக சுவிசேஷத்துக்காக வைராக்கியமாய் நிற்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார் அல்லவா? அப்பொழுதுதான் உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அப்போ இந்த உலகத்தில் சில சமயத்தில் கனம் கிடைக்கலாம், மகிழ்ச்சி கிடைக்கலாம், புகழ்ச்சி கிடைக்கலாம், மகிமை கிடைக்கலாம். ஆனால் நிரந்தரமான ஒரு பெரிய மிகப்பெரிய அத்தாரிட்டி கிட்ட இருந்து நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் கிடைக்கும். 9வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முதலாவது பார்த்தோம், அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அந்த பரலோகத்திற்கு சொந்தக்காரர் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவானவர். அவர் என்ன பண்றாரா, நமக்கு அவர் புகழ்ச்சியை கொடுக்கிறார். நம்மை சபாஸ் அப்படின்னு தட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி. அடுத்ததாக இந்த உலகத்தில் நாம் விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தின் பலன் என்ன என்று சொன்னால், ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். நம்முடைய ஆத்துமா ரட்சிக்கப்படுகிறது. தொடர்ந்து நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக அந்த ரட்சிப்பை சுவைத்து கொண்டே இருக்கிறோம். 1 தீமோத்தேயு புஸ்தகம் 4வது அதிகாரம் 1-6 வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, 1 தீமோத்தேயு 4வது அதிகாரத்தில் இந்த 1-6 வரைக்கும் நாம் பார்ப்போம் என்றால், விசுவாசத்தை விட்டு விலகி போவதை குறித்து நாம் பார்க்கிறோம். விசுவாசத்திலேயே பல சோதனைகள் வேதனைகளின் மத்தியிலே நிலைத்திருப்பது என்பது வேறு. இங்கே வேத வசனத்தை கேட்டவர்கள் அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலகி போவார்களாம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். அவங்க நம்ம விசுவாசத்தை விட்டு விலகி போகும்படியா என்னென்ன சொல்லுவாங்கன்னா, விவாகம் பண்ணக்கூடாது, விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோட அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். கட்டளையே கொடுப்பாங்களாம். தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாக இருக்குது, ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல, அது தேவ வசனத்தினாலும் ஜபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். இவைகளையெல்லாம் நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தையிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாயிருப்பாய். பாருங்கள், ஒரு விசுவாசத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? பலர் பொய்யான தகவல்களை சொல்லுவார்கள். விசுவாசத்தை நாம் மறுதளிக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப அருமையான காரியங்களை போதிப்பாங்க. நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி என்றால்தான் நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாக இருக்க முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்கு சுதந்திரம் பரலோகத்தில் இருக்குது. ஆத்தும ரட்சிப்பின் பலனை பெறுகிறோம். இயேசு கிறிஸ்துவால் நமக்கு புகழ்ச்சி கிடைக்கிறது, மகிமை கிடைக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் நாம் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஊழியக்காரனாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாகவே நம்ம இந்த பொய்யர்கள் நம்முடைய விசுவாசத்தை சீர்குலைக்கிற அளவில் செயல்படுகிறார்களவா, அவர்களிடத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாகவே நம்ம அந்த விசுவாசத்தினால் கிடைக்கக்கூடியதான அந்த பலன்களை எல்லாம் இழந்து போய் விடுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 1 தெசலோனிக்கர் புஸ்தகம் 2 தெசலோனிக்கர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, 2 தெசலோனிக்கேயர் 1வது அதிகாரம் 4வது வசனம், நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம். பாருங்கள், அப்போஸ்தலர்கள் என்ன பண்றாங்களா, நம்ம பலவிதமான துன்பங்களை சகிக்கிறோம், உபத்திரவங்களில் சகிக்கிறோம். நமக்கு உபத்திரவம் வருது, துன்பம் வருது, அதுல எல்லாம் நம்ம பொறுமையாக இருக்கிறோம், நம்முடைய விசுவாசத்தை காண்பிக்கிறோம் என்பதை குறித்து நம்மை குறித்து மற்ற சபைகளிலே நம்மை குறித்து பெருமையாக பேசுகிறார்களாம். யார்? அப்போஸ்தலர்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் மற்ற சபைகளிலே பேசப்பட வேண்டும். மற்றவர்கள் நம்முடைய அந்த விசுவாசத்தை பார்த்து அவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை போலவே பாடனுபவிக்கிற சகோதரர்கள் இருக்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் உறுதியாய் நிற்கிறார்களே என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ணணுமா? நம்மை குறித்து அவர்கள் பெருமைப்பட வேண்டும். அது நடக்கும். விசுவாசத்தினால நமக்கு என்னென்ன பரிசு கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா? அடுத்ததாக 1 தீமோத்தேயு புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒருவன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனும் ஆயிருப்பான். விசுவாசத்தினால என்ன ஆகுதுன்னா ஒரு குடும்பம் கிடைக்குது. இன்றைக்கு அநேகம் பேர் தங்களுடைய குடும்பத்தை சரியானபடி பராமரிக்க முடியாமல், அவர்களை விசாரிக்க முடியாமல் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்ம விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், இவர்களெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்மை பெற்றெடுத்தவர்கள், நம்மோடு இருக்கிறவர்கள், நம்முடைய அந்த விசுவாசத்தை கற்றறிந்து நம்மோடு கூட பாடுபடுகிறவர்கள், இவர்களெல்லாம் சரியானபடி நம்ம விசாரிக்கணும். இதை விட்டுட்டு நம்ம பறந்து பறந்து ஊழியம் செய்கிறதுல அர்த்தமே இல்லை. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும், விசேஷமாக தன் வீட்டாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மனைவி பிள்ளைகளை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மனைவி பிள்ளைகளை முதலாவது பார்க்கணும். அடுத்தபடியாக நம்முடைய சொந்த ஜனங்கள், நம்முடைய சொந்த பந்த ஜனத்தில் நம்முடைய அந்த சுவிசேஷத்தை கேட்டு யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்க, அப்படி இல்லைன்னா யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய விசுவாசத்தை கேட்டு வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்த சகோதர சகோதரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும், அவர்கள் எந்த பாசைக்காரர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் நம்ம அன்பு கூற வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, முதன் முதலாக நம்முடைய சொந்த குடும்பத்தை நாம் விசாரிக்க வேண்டும். இது எங்கே கிடைக்குது? விசுவாசிக்கிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு தான் குடும்பம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அப்படி இல்லைன்னா அவன் விசுவாசத்தை மறுதளித்தவனாக காணப்படுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவிசுவாசியிலும் கெட்டவனாயிருப்பான். இப்போ பாருங்க, இந்த மாதிரிப்பட்ட வேத வசனங்கள் விசுவாசத்தை குறித்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நிறைய பேர் குடும்பத்தை சரியானபடி பராமரிக்கிறார்கள்.
அவர்களுக்கென்று ஒரு குடும்பம் சரியானபடி பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. 2 பேதுரு புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தில் 2 பேதுரு முதலாவது அதிகாரம் 3-11 வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, 2 பேதுரு முதலாவது அதிகாரம் 3-11 வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, இங்கே தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி, நமக்கு தந்தருளினதுமன்றி, எது? யாவற்றையும், நம்முடைய ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் தந்தருளினது. எது தந்தருளினது? முதலாவது வசனத்தில் வாசிக்கிறோம், எங்களை போல் அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு. அந்த விசுவாசம் நமக்கு ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அடுத்தபடியாக 4வது வசனத்திலே, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். விசுவாசத்தினால் நமக்கு கிடைக்கிற பரிசுகளை பார்த்தீர்களா? இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட, ஏற்கனவே நீங்கள் விசுவாசத்தோடு தான் இருக்கிறீங்க. இப்போ என்ன பண்ணுங்க? விசுவாசத்தோட தைரியம், தைரியத்தோட ஞானம், ஞானத்தோட இச்சையடக்கம், இச்சையடக்கத்தோட பொறுமை, பொறுமையோட தேவபக்தி, தேவபக்தியோட சகோதர சிநேகம், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாகி பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. அடிப்படை என்னது? விசுவாசம். இந்த விசுவாசத்தினால் நமக்கு கிடைக்கிற பலன் என்ன? தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அன்பு. இது எல்லாமே நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விடுவதில்லை. இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும். அங்கே ரெண்டாம் ரட்சிப்பு என்று சொல்லி நம்ம வாசிச்சோம். இங்கே நித்திய ராஜ்யம் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்? ராஜ்யத்தில் இருக்கிறோம். இந்த பூமியில் ராஜ்யத்தில் இருக்கிறோம், சபையில் இருக்கிறோம். நித்திய ராஜ்யம் என்பது இங்கே பரலோகத்தை குறிக்கிறது. யாரெல்லாம் விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறீர்களோ அவர்கள் எல்லாருக்குமே நித்திய ராஜ்யமானது பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தினுடைய பரிசுகளை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். 2 தீமோத்தேயு புஸ்தகத்தில் 4வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம். 2 தீமோத்தேயு 2 தீமோத்தேயுவிலே 4வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். யாரெல்லாம் விசுவாசத்தை காத்து கொள்ள முடியாமல் தடுமாறுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே ஒரு எச்சரிக்கையாக, ஒரு உதாரணமாக இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவருக்கு வந்த போராட்டம் மாதிரி ஒரு போராட்டம் கிடையாது. அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்திக்காத வேதனைகளே கிடையாது. ஆனாலும் கூட நல்ல போராட்டம் என்று அதை சொல்லுகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அதனுடைய பரிசு என்ன? இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எனக்கு கிடைக்கல, ஆனால் அது வைக்கப்பட்டிருக்கிறது, கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் விசுவாச மக்கள் யாவருக்கும் அதை தந்தருளுவார். எல்லாருக்கும் அப்படின்னா அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் என்று சொன்னால் யார் விரும்புவா? விசுவாச மக்கள் தான் விரும்புவார்கள். அவர்கள் எல்லாருக்கும் அங்கே நீதியின் கிரீடம் கிடைக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே விசுவாசம் என்னங்க கிடைக்க போகுது அப்படின்னு சோர்வடைந்து விட வேண்டாம். ஒரு இகழ்ச்சியாக நம்முடைய விசுவாசத்தை நினைச்சிடக்கூடாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு நமக்காக கொடுப்பதற்காக காக்கப்பட்டிருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். 2 தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 7-10 வசனம் வரைக்கும் வாசிக்கும். இங்கே வாசிக்கும் பொழுது என்ன பார்க்கிறோம்? தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். அதாவது நீதியுள்ள ஆக்கினியை அவர் செலுத்துவார். யாருக்கு? தேவனை அறியாதவர்களுக்கும் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராயும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடியினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிடத்திலும் ஆச்சரியப்படத்தக்கவராய் அவர் வரும்போது. விசுவாசிக்கிறவர்களுக்கு கிடைக்கிற பரிசு என்ன? அவர் வருவதை நம்ம பார்ப்போம். அவர் வருவதை நாம் பார்ப்போம். அவர் வரும்பொழுது ஆச்சரியப்படத்தக்கவராயும் அவர் வரும்போது அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும் அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்து நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனை அடைவார்கள். அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? நித்திய தண்டனை அடைவார்கள். ஆகையால் நம்முடைய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அளிக்கும் கிருபையின்படியே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களிடத்திலும் நீங்கள் அவரிடத்திலும் மகிமைப்படும் பொருட்டாக நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும் தமது தயையுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். விசுவாசத்தின் பரிசு என்ன என்று சொன்னால், விசுவாசத்தின் கிரியையை பலமாய் அவர் நம்மிடத்தில் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த விசுவாசம் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல.
அது ஏதோ போகிற போக்கில் உச்சரிக்கிற ஒரு வார்த்தை இல்லை, அதுக்குள்ளே இவ்வளவு ஆழமான காரியங்கள் இருக்கிறது. அதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி அங்கே நாம் ஆரம்ப அதிகாரங்களிலே நாம் பார்க்கிறோம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் இரண்டாம் மரணத்தினாலே சேதப்படுவதில்லை. யாரு ஜெயம் பெறுவா? விசுவாசத்தை காத்து கொண்டு அதில் பலவிதமான சோதனைகள் வந்தாலும் அவையெல்லாம் பொறுத்து கொண்டு யாரெல்லாம் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவர்களுக்கு தான் இந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டாம் ரட்சிப்பு வரப்போகிறது. இயேசு கிறிஸ்துவால் நாம் புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் அடைய போகிறோம். நம்முடைய விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தம் ஆகிறது. அப்போஸ்தலர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறார்கள். தேவன் நம்மிடத்தில் விசுவாசத்தின் பலனை பலமாய் ரூபிக்கிறார். பாருங்கள், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் இந்த விசுவாசிகளுக்கு கிடைக்கப் போகிறதானே அந்த ஒரு ஆசீர்வாதம் இதுதான் என்று சொல்லி வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 2வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது கடைசி பாகம், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன். மரண பரியந்தம் நம்ம இந்த விசுவாசத்தை விடாமல் பற்றி பிடித்து கொள்ளும் பொழுதுதான் கண்டிப்பாக ஜீவ கிரீடம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 2:17 ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனை என்று வேறொருவனும் அறியக்கூடாதும் ஆகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அடுத்தபடியாக அதே வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 26வது வசனம், ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் அவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன், விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக 3வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு வெண்வஸ்திரம் கொடுக்கப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். 4வது வசனம் 5வது வசனம், ஜெயம் கொள்ளுகிறவன் அவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும், ஜீவ புஸ்தகத்தில் இருந்த நான் உன்னுடைய நாமத்தை கிறுக்கி போட மாட்டேன், என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிகளுக்கு கிடைக்கப் போகிறதான எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். 12வது வசனத்தில் வாசிக்கிற வெளிப்படுத்தல் 3:12 ஜெயங்கொள்ளுகிறவனவன் அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் அப்படிங்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இதே 3வது அதிகாரம் 21வது வசனத்தில் நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்தில் அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவனவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று சொல்லி வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் இந்த விசுவாசத்தை காத்து கொண்டு நடக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்குது.
எனவே நம்ம சோர்ந்து போய்விடக்கூடாது. இந்த விசுவாசத்தினால எனக்கு என்ன கிடைக்கும், இந்த விசுவாசத்தினால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படி நம்ம சோர்ந்து போய்விடவே கூடாது. நம்ம தொடர்ந்து அந்த விசுவாசத்தினால நமக்கு பல பிரச்சனைகள் வரலாம், சோதனைகள் வரலாம். நம்ம படித்தோம் இல்லையா, பலவிதமான கஷ்ட நஷ்டத்தின் மத்தியிலும் நம்ம விடாமல் பிடிச்சிக்கணும். அந்த விசுவாசம் என்பது பல விசுவாசங்கள் இந்த நாட்களில் உலகத்தில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விசுவாசம்தான். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது எபேசியர் 4வது அதிகாரத்தில், ஒரே ஒரு விசுவாசம், ஒரே ஒரு மந்தை, ஒரே ஒரு தேவன், ஒரே ஒரு இரட்சகர், ஒரே ஒரு பரிசுத்த வேதாகமம், ஒரே ஒரு சரீரம், ஒரே ஒரு விசுவாசம், ஒரே ஒரு உபதேசம், ஒரே ஒரு சபை, ஒரே ஒரு சரீரம். வேத வசனத்தை ஆழமாக நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த நாட்களிலே ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அழிவுக்கும் காரணம் அணுகுண்டுகளோ, சாம்ராஜ்யங்களுக்கு நடுவில், வல்லரசுகளுக்கு நடுவில் நடக்கிற பிரச்சனைகளோ, பஞ்சங்களோ, பூகம்பங்களோ அதெல்லாம் இல்லை உலகத்தினுடைய அழிவுக்கு காரணம். நம்ம கிறிஸ்தவை அறிந்தவர்கள் நம்ம ஜனங்களை எச்சரிக்கலை, அதனால உலகம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன் நம்ம எச்சரிக்கலைன்னா, நம்மளையெல்லாம் சாத்தான் பிரித்து வச்சிருக்கிறான், எல்லாரையும் பிரித்து வச்சிருக்கிறான். நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு எல்லாரையும் பிரித்து வச்சிருக்கிறான். நம்மளும் யோசிக்காமல், படிக்காமல், அறிவில்லாமல், தேவனுடைய காரியங்களை குறித்த ஞானம் இல்லாமல் எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறோம். ஆனால் இயேசுவின் நாமத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். சாத்தான் நம்மளை நல்லா சரியாக பிரித்து வச்சிருக்கிறான். நம்ம எல்லாரும் மறுபடியும் ஒன்றாக சேர வேண்டும், பூர்வ பாதைக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் பிரச்சனைகளின் அடிப்படையில் சேரக்கூடாது. ஐயோ கிறிஸ்தவங்கள் அங்கே கொள்கிறாங்க, கிறிஸ்தவங்களை இங்கே கொள்கிறாங்க, கிறிஸ்தவன் அங்கே அடிக்கப்படுறான், அப்படியெல்லாம் நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு தனித்தனியாக இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்து போராட்டத்துக்காக ஒன்று சேரக்கூடாது. உபதேசத்தின் அடிப்படையில் ஒன்று சேர வேண்டும். அந்த ஒரே ஒரு விசுவாசம் எது என்று சொல்லி நம்ம தடவியாகிலும் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தை தேடி கண்டுபிடிச்சு அறிந்து படித்து அந்த காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து நம்ம ஒரே உபதேசத்தின் கீழாக எல்லாரும் ஒன்றாக சேரும் பொழுது பிராந்திய சபைகள் வளரும், பரிசுத்தம் வளரும், குடும்பங்கள் சிறப்பாகும். அதை பார்த்து மற்றவன் எல்லாருமே வருவான். எல்லா ஜாதிகளும் அந்த மலையினிடத்திற்கு ஓடி வருவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஏன் இன்னைக்கு ஓடி வரல? ஏன்னா எல்லா மலைகளும் சின்ன சின்ன குன்றுகளாக, சின்ன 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 மடுக்களாக குறுகி கூனி போய் கிடக்கிறது. எந்த மலைக்கு போகணும்னு எவனுக்குமே தெரில. அதனால பல மலைகளுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரே ஒரு மலை, ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு இரட்சகர், ஒரே ஒரு சபை, ஒரே ஒரு சரீரம், ஒரே ஒரு விசுவாசம், ஒரே ஒரு தேவன். இந்த காரியங்களை நம்ம கிறிஸ்தவர்கள் சரியாக புரிந்து கொண்டால்தான் ஒரு பெரியதொரு ரட்சிப்பு கிடைக்கும். அப்படிப்பட்டதான ஜனங்கள் கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பார்கள், யாரும் பின்வாங்கி போக மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் ஜீவக்கிரீடம் கிடைக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. விசுவாசிக்கிறவர்களாகிய நாம் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு ஒரு பரிசு வைக்கப்பட்டிருக்கிறது. அது நித்திய காலமாக நாம் தேவனோடு கோடானு கோடி வருடங்களாக எந்த விதமான அழுகையோ பற்கடிப்போ எந்த விதமான வேர்வையோ பசியோ பட்டினியோ இல்லாத ஒரு பரிசு. அதை பெற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உதவி செய்வாராக. அனுதினம் வேதத்தை வாசிப்போம், சிந்திப்போம்.
பகுத்து படிப்போம். தேவனுடைய சித்தத்தை முழுமையாக அறிந்து அதன்படியே நாம் செயல்படுவோம். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு நன்றி. இந்த விசுவாச பாடங்கள் முழுமையாக நீங்கள் எல்லா பாகங்களையும் கேட்டு பயன்பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்கள். பிதாவாகிய தேவனுடைய நாமம் கிறிஸ்து இயேசுவின் மூலம் சபையிலே தலைமுறை தலைமுறையாக வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினாலே இருதயத்தினாலே மகிமைப்படுவதாக. ஆமேன்.